வர வேண்டும். வஉசி அணியின் இரண்டு நபர் விழா மேடைக்கு வாப்பா தயவு செய்து. அடுத்தது கோபு பிரதர்ஸ் அணி மடவாமேடு எடமேடையிலிருந்து தயாராக இருக்க வேண்டும். கோபு பிரதர்ஸ் அணியின் கேப்டன் விழா மேடைக்கு வரவும். தம்பி கோபு பிரதர்ஸ் அணி கேப்டன் மாதவன் விழா மேடைக்கு வாப்பா.
வீடு.
Gopu brothers Madavamedu இரு அணியினர் தயாராக இருக்க வேண்டும். அது முடிந்தவுடன் அனுமதிபுரம் பாப்பாக்குடி இரு அணியினர் தயாராக இருக்க வேண்டும். மன்னிக்கவும், வஉசியின் இரண்டு ஆட்ட வீரர்கள் விழா மேடைக்கு வர வேண்டும். கோபு பிரதர்ஸ் மடவாமேடு இரு அணியினர் தயாராக இருக்க வேண்டும். கோபு பிரதர்ஸ் அணியினர் கேப்டன் விழா மேடைக்கு வரவும். கார்த்திக் பிரதர்ஸ் 12 புள்ளிகளும் சிறகிழந்த நல்லூர் 7 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். கமலேஷ் அவர்கள் விழா மேடைக்கு வரவும். கமலேஷ் அவர்கள் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். பொறுமையாக.
மண்ணு வர்றதுக்கெல்லாம் கொடுக்கணும். என்ன வெயிட் பண்ணு. ஆட்டத்துக்கு
கடைசி 5 நிமிடங்கள். கார்த்தி பிரதர்ஸ் 12 புள்ளிகளும் சிறகிழந்த நல்லூர் 8 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். Siragazhandanallur time out. Karthi brothers.
கிரிக்கெட்டை பார்த்துக்க மாட்டேன். நீ என்னமோ எந்த நயனு பேர் போயிருந்தீங்க. இப்போ நீங்கள் கிரிக்கெட்டு பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். நான் எத்தனை வருஷத்தில் கிரிக்கெட் ஆரம்பிச்சேன்னு உங்களுக்கு தெரியாது.
சிறகிழந்த நல்லூர் 12, கார்த்திக் பிரதர்ஸ் 12. லாஸ்ட் 4 நிமிடங்கள் மட்டுமே. மிகவும் ஒரு பரபரப்பான ஆட்டம். கார்த்திக் பிரதர்ஸ் 14, சிறகிழந்த நல்லூர் 12. பரபரப்பான ஒரு ஆட்டம் நடைபெறுகிறது.
ஹேய். சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம்
இரண்டு அணியினரும் ஈச் ஒன் பாயிண்ட். 14-14 சம புள்ளியில் உள்ளனர். மிகவும் ஒரு பரபரப்பான ஆட்டம். லாஸ்ட் 3 நிமிடங்கள். இரு அணியினரும் சமமான புள்ளி 14-14. லாஸ்ட் 3 நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. 14-14. கார்த்திக் பிரதர்ஸ் 15-14. இது முடிந்தவுடன் கோபு பிரதர்ஸ் மடவாமேடு இரு அணியினர் தயாராக இருக்க வேண்டும். ஆட்டம் தொடர்ந்து நடைபெறும், அதனால் தயாராக இருக்க வேண்டும். மடவாமேடு அணியினர் எடைமேடைக்கு சென்று எடையை குத்த வேண்டும். லாஸ்ட் 2 நிமிடங்கள். கார்த்தி பிரதர்ஸ் 16 புள்ளிகளும் சிறகிழந்த நல்லூர் 14 புள்ளிகளும். தண்ணி கொடுப்பா வாவுசி. 18 புள்ளிகள். சிறகழுந்த நல்லூர் 16.
18.
14-18, மன்னிக்கவும். கார்த்திக் பிரதர்ஸ் 18, சிறகிழந்த நல்லூர் 14. 4 புள்ளிகள் முன்னணியில் உள்ளனர் கார்த்திக் பிரதர்ஸ்.
ஏய்,
மிகவும் ஒரு பரபரப்பான ஆட்டம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். கார்த்திக் பிரதர்ஸ் 19, சிறகிழந்த நல்லூர் 15. 19-15. சிறகிழந்த நல்லூர் 15, கார்த்திக் பிரதர்ஸ் 19.
போட்டா பண்ண விட்றான்.